Chennai Nandanam YMCA மைதானத்தில் பாஜக பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் அதன் ஏற்பாடுகள் குறித்து பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வத்துடன் நமது செய்தியாளர் நாகராஜன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்துக்காக சென்னை வர இருக்கக்கூடிய நிலையில இந்த நிகழ்ச்சியுடைய ஏற்பாடுகள் குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக நம்மளோட பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் இருக்காரு. அவர்கிட்ட சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். திருப்பூர்ல ஆகட்டும் திருநெல்வேலியில ஆகட்டும் பிரம்மாண்டமாக பொதுக்கூட்டம் அமைஞ்சிருக்கு. சென்னையில் எந்த மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்கு?
பல்லடம் பிளஸ் திருநெல்வேலி இந்த இரண்டு பொதுக்கூட்டங்களோட வெற்றி என்பது, அந்த சக்சஸ் என்பது இன்னும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான எதிர்பார்ப்பை மக்கள் மனதிலே, குறிப்பாக சென்னையை சார்ந்த மக்கள், சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய ஏக்கம், பிரதமரோட பேச்சை கேட்க வேண்டும், பிரதமர் நேரில் காண வேண்டும் என்கின்ற ஏக்கம் கட்சிக்காரங்களை தாண்டி பொதுமக்களிடையே பெரிதாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே வரலாற்று சிறப்புமிக்க நான்காவது முறையாக பிரதமர் ஒரே வாரத்தில் தமிழகத்துக்கு வரக்கூடிய நகரமாக, குறிப்பாக நமது தலைநகரம் சென்னை இருந்து கொண்டு வருகிறது. ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் மக்கள் மத்தியில், பிரதமர் என்ன பேச போறாரு, குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி காலத்தில் நேஷனல் செக்யூரிட்டியே கேள்விக்குறியாகும் அளவுக்கு ஒரு பெரிய ட்ரக்ஸ் ஸ்கேண்டல் தமிழகத்தில் வெடித்து கொண்டு நாட்டையே உலுக்கி கொண்டு இருக்கிறது. இந்த சமயத்தில் பிரதமரோட வருகை என்பது ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையப் போகிறது. ஸோ பிரதமர் என்ன பேச போகிறார்கள், என்ன கூறப் போகிறார்கள்? ஏன்னா அவர் நாட்டை வந்து மிக அழகாக கடந்த 10 ஆண்டுகளாக தீவிரவாதத்திலிருந்து இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய காவல் தெய்வம் போல் செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த செய்தி என்பது தமிழகம் வந்து இந்திய திருநாட்டோட போதைப்பொருள் தலைநகரமாக மாறிக்கொண்டிருக்கின்ற செய்தி மிக மனவேதனை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஸோ பிரதமர் வரப்போகிறார்கள், இதுக்கான கடும் கடும் கண்டனங்கள் மட்டும் இல்லாமல் தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் எடுத்துட்டு போவதற்கான பல திட்டங்களை ஒவ்வொரு முறை தமிழகம் வரும்போதும் சரி, அன்னைக்கு அவர் தூத்துக்குடி போகும்போதும் சரி, நாளை சென்னை வரும்போதும் சரி, பல ஆயிரம் கோடி திட்டங்களை சென்னைக்கும் தமிழகத்துக்கும் குறிப்பாக இந்திய திருநாட்டுக்கும் அர்ப்பணிக்கும் அதே சமயத்தில் இந்த மாதிரி பொதுக்கூட்டங்களிலும் பேசி அடுத்த 5 ஆண்டுகளுக்கான ரோட் மேப், ஏன்னா 10 ஆண்டுகள் வந்து நல்லாட்சி கொடுத்திருக்காரு, அடுத்த 5 ஆண்டுகள் மீண்டும் பிரதமராக அமரப்போகிறார்கள், அடுத்த 5 ஆண்டுகளான ரோட் மேப் என்ன என்பதை கேட்பதற்காக நாங்கள் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறோம்.
இப்போது கல்பாக்கம்க்கு அரசு நிகழ்ச்சியாக போகக்கூடிய பிரதமர் வந்து இந்த இடத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுக்கூட்டத்துக்காக வராரு. ஏர்போர்ட்லேருந்து இந்த பொதுக்கூட்ட மேடைக்கு வர வரைக்குமே எந்த மாதிரியான வரவேற்பு அப்படிங்கிறது பாஜக தரப்புலேருந்து பிளான் பண்ணப்பட்டிருக்கு?
ஆங்காங்கே மக்கள் வந்து தானாக முன் வந்து வரவேற்பு தருவதற்கான பேரிகேடுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே வந்து கிட்டத்தட்ட 40,000 எண்ணுகளில் வந்து சேர்கள் போடப்பட்டிருக்கின்றன.
2 லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்கள். ஏன்னா எப்பயுமே இந்த பப்ளிக் மீட்டிங்லாம் க்ரௌட் வந்து ஃப்ளோட்டிங் க்ரௌடாக இருக்கும். ஸோ 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து எதிர்பார்க்கப்படுகிறார்கள். உள்ளே வந்துட்டு போயிட்டு வந்து நாளைக்கு வந்து திருவிழா மாதிரி எங்களுக்கு இது. இது பொதுக்கூட்டம்னு சொல்ல மாட்டோம், நாங்கள் மாநாடுன்னு கூட சொல்ல மாட்டோம். இதை நாங்கள் திருவிழாவாக தான் பார்க்குறோம். பிரதமர் நாளைக்கு இது சென்னை வருகை என்பது ஒரு திருவிழா. ஸோ அந்த திருவிழாவை எதிர்நோக்கி நாங்களாம் காத்துக்கொண்டு இருக்கிறோம். All roads lead to YMCA அப்படிங்கிற மாதிரி பார்த்தாலும் YMCA நோக்கி படையெடுத்து வருவதற்காக மக்கள் தயாராக கொண்டு இருக்கிறார்கள். பிரதமருக்கு ஒரு மிக உற்சாகமான மிகப்பெரிய வரவேற்பு. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் வரும்போதெல்லாம் சிவானந்த சாலை ஆகட்டும், அவர் இந்த நேரு ஸ்டேடியம் எங்கே போனாலும் சரி, ஒரு மிக பிரமாண்டமான ஒரு 5, 6, 7 கிலோமீட்டர்களுக்கு வரவேற்பு கொடுப்பது பாஜகவினருக்கு வழக்கமான ஒரு விஷயம். இந்த முறை அந்த வரவேற்பையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தில் பிரதமர் பேசுவதை கேட்பதற்கு பல நாட்களுக்கு பிறகு சென்னையில் உள்ள மக்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை பயன்படுத்திக் கொள்ள நாங்கெல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கலைவாணனுடன் செய்தியாளர் நாகராஜன், சென்னை.